Swarasheela channel நண்பர்களுக்கு வணக்கம். வீட்டில் ரொம்ப போரிங்காக இருந்தது. அதனால் நான்கு வழிச்சாலையில் விருதுநகர்லேருந்து தெற்கு நோக்கி ப பயணமானேன் டூ வீலரில். இது கோவில்பட்டிக்கு உள்ளே நுழையிற வழி. ஆனால் இந்த இடத்து வழியே இப்போ நம்ம போக வேண்டாம். இதை பற்றி பின்னாடி நான் சொல்கிறேன். இந்த ஜங்ஷன் வந்துட்டு எந்த பக்கமும் திரும்ப வேணாம், நேராகவே போயிட்டே இருங்க. அப்படி நேராக போனீங்கன்னா கிருஷ்ணா நகர் அப்படிங்கிற ஒரு ஸ்டாப் வரும். பக்கத்தில் தான், கொஞ்சம் தூரத்துலேயே இருக்கும். ஒரு ஒரு கிலோமீட்டர் அல்லது அரை கிலோமீட்டருக்குள்ளே தான் இருக்கும். அந்த இடத்துக்கு போயிட்டிங்கன்னா அப்படியே லெஃப்ட் எடுக்க வேண்டியிருக்கும். அது இப்போ கொஞ்ச நேரத்தில் காட்டுறேன் நான். உனக்கு தானே போர் அடிக்குது, நீ நாலு வழி சாலையில் தெற்கு நோக்கி பைக்கில் போயிட்டுருக்க, எங்கள்கிட்ட எதுக்கு இதை சொல்லிகிட்டு இருக்க, எதுக்காக போகிற அதை சொல்லு அப்படின்னு கேட்குறீங்க. சொல்கிறேன் சொல்கிறேன் சொல்லத்தானே போகிறேன். அந்த வழிகளை மட்டும் பார்த்து வச்சுக்கோங்க, அதுக்காக தான். இந்த இடம் தாங்க கிருஷ்ணா நகருக்கு திரும்புகிற இடம், பார்த்துக்குங்க. கோயில்பட்டியில் ஜஸ்ட்டு ஒரு அரை கிலோமீட்டர் தள்ளின உடனே அவுட்டர் தான் இந்த ஆட்டோ வருதுல, அதில் நம்ம திரும்பணும். ஒரு சிங்கிள் ரோடு மாதிரி இருக்கும். சரி, அது எதுக்கு எங்கே அந்த ரோட்டை காட்டுறேன்னு கேட்குறீங்களா?
இந்த இடத்துல கிருஷ்ணா நகர் அப்படின்னு சொல்லி ஒரு ஸ்டாப் வரும்.
அங்கே தான் மிகவும் பிரபலமான கோயில்பட்டியில் ஒரு சொர்ணமலைன்னு சொல்லக்கூடிய ஒரு சின்ன குன்று மேலே அமைஞ்சிருக்கிற வித்தியாசமான பேர் கொண்ட முருகன் கோயில், கதிரேசன் கோயில்னு இந்த பக்கத்தில் கேட்டால் சொல்லுவாங்க.
இந்த கிருஷ்ணா நகர் டேர்னிங்கில் தான் நம்ம திரும்பி போகணும். போட்டிருக்கா? இந்த ரோடு வந்து சிங்கிள் ரோடு மாதிரி தான் இருக்குது.
ஆனால் அது வேல்முருகா அப்படின்னு தான் அந்த கோயில் மேலே எழுதி போட்டிருக்கும்.
இந்த ரோடை பிடிச்சி போனால் தான் அந்த கதிரேசன் கோயிலுக்கு போக முடியும்.
அதுக்கு தான் இப்போ நம்ம போக போகிறோம். அந்த கிருஷ்ணா நகரில் வந்துக்கிட்டே இருந்தீங்கன்னா இந்த மாதிரி ஒரு ரயில்வே பாலம் வரும். ஒரு பொந்து மாதிரி தான் போகும். இப்படியே போனோம்னா முட்டுச்சந்து மாதிரி தெரியும். ஆனால் அந்த பக்கம் வளைஞ்சு இன்னொரு பக்கம் போகும். அது வழியே வெளியே இருந்தீங்கன்னா அந்த இடத்துல ஒரு டிஃபன் கடையில் இப்படி எழுதி போட்டிருந்தாங்க. சரின்னு உள்ளே உட்காந்து சாப்பிட்டேன். பரவாயில்லாமல் தான் இருந்துச்சு, நல்லா சுவையாக இருந்துச்சு, பசிக்கு ஓகே. அந்த ரயில்வே சப்வேலேருந்து கொஞ்சம் தூரத்தில் ஒரு ஒன்று ரெண்டு மூணாவது திருப்பம் இடது கை பக்கம் திரும்பினீங்கன்னா ஒரு அரசு கலைக்கல்லூரி இருக்கும். அந்த கல்லூரியும் சிங்கிள் ரோடு தான், அது வழியே போயிட்டே இருக்க வேண்டியதுதான். இதுதான் அந்த அரசு கலைக்கல்லூரி. அதுக்கு ஆப்போசிட்டில் விளையாட்டு மேம்பாட்டு திடல், அதுவும் அரசு தான், இந்த அந்த பக்கத்தில் இருக்குது. நல்லா சூப்பராக மெயின்டைன் பண்ணிகிட்டு இருக்காங்க. அந்த தூரத்தில் தெரியுது பாருங்கள், அதுதான் நம்ம கதிரேசன் கோயில். அங்கே தான் இப்போ போக போகிறோம். இந்த விளையாட்டு திடலில் யார் வேணாலும் எப்போ வேணாலும் போய் விளையாண்டுற முடியாதுன்னு நினைக்கிறேன். ரொம்ப பராமரிப்பெல்லாம் பயங்கரமாக வச்சுக்கிட்டு இருக்காங்க. அந்த தூரமாக தெரியுதுல, அதுதான் கோயில். இது வந்து அரசு கலைக்கல்லூரி. ஒரு அரசு கலைக்கல்லூரி இந்த ஊரில் கோயில்பட்டியில் இருக்குது அப்படின்னு காட்டுறதுக்காக தான் அதை உங்களுக்கு காட்டினேன்.
இப்போ நாம் அந்த கோவில்பட்டி கதிரேசன் டெம்பிளுக்கு பக்கத்தில் வந்துட்டோம். இது ஒரு சின்ன குன்று போல் இருக்குது, அதில் தான் இது இருக்குது, அந்த கோயில் அமைஞ்சிருக்கு. இங்கேருந்து இந்த குன்றுக்கு பக்கத்தில் இன்னும் கோயிலுக்கு நான் போகலை. அது பக்கத்துலேருந்து நான் வந்த வழியை காட்டுறேன் பாருங்கள். ஒரு சிங்கிள் ரோடு தான். இந்த நான் ப காட்டுற இந்த பகுதி வந்து நியூலி டெவலப்டு ஏரியான்னு நினைக்கிறேன். கிருஷ்ணா நகர்னு சொல்கிறாங்க. உள்ளே அப்படியே கோவில்பட்டி மாநகரத்தை அப்படியே காட்டுறேன் பாருங்கள்.
இது வந்து ஹாஸ்டல் போல் இருக்குது. அந்த பின்னாடி வந்து அரசு கலைக்கல்லூரி இருக்குது. அதுக்கு பக்கத்தில் அந்த விளையாட்டு மேம்பாட்டு திடல்னு ஒன்று ஒரு விளையாட்டு இது வச்சுருக்காங்க. ஏதோ எக்ஸாம்ஸ் நடந்துக்கிட்டு இருக்கு போல் இருக்குது. அதனால் கொஞ்சம் ஸ்ட்ரிக்டாக அந்த இடத்துல இருக்காங்க. இப்போ இந்த பக்கம் காட்டுறேன். இங்கே ஒரு போர்டு இருக்குது, அதாவது விளம்பர போர்டு மாதிரி தான் இருக்குது. ஆனால் கதிர்வேல் முருகன் கிரிவல பாதை அப்படின்னு சொல்லி போட்டிருக்காங்க. கிரிவல பாதைன்னா இதாக தான் இருக்கும்னு நினைக்கிறேன். அந்த பக்கம் அந்த ஒரு கார் வருதுல்ல, இந்த ரோடு, அதுக்கப்புறம் இந்த ரோடு. இப்போ நான் எது வழியே போகிறதுன்னு தெரியலை. யார்ட்டையா கேட்கணும், யாருமே இங்கே இல்லை. இந்த இடத்துல ஒரு குன்று மாதிரி இருக்குது, அதுக்கு மேலே கோயில் இருக்குது. அங்கே ஒரு பைக் வருது, அவர்கிட்ட கேட்டுக்கிறேன். இந்த இடத்துக்கு வந்ததும் நேராக போகாமல் இந்த லெஃப்ட் சைடு போங்க. இப்படி லெஃப்ட் லெஃப்ட் சைடு தான் கோயில் இருக்குது. எடுத்த உடனே இங்கே வர்றவங்களுக்கு கோவில்பட்டி நகராட்சி ஒரு இது வச்சுருக்காங்க. அதாவது சொர்ணமலை திருக்கோயில், சொர்ணமலை கதிரேசன் திருக்கோயில், கோவில்பட்டி குளியலறை கழிப்பறைன்னு இங்கே ஒன்று இருக்குது. எதுவும் பயன்பாட்டில் இருக்கா என்னன்னு தெரியல. இப்போ நாம் இந்த கோயில் வியூவை பாருங்கள். ஹைமாஸ் விளக்கெலாம் போட்டு சூப்பராக இருக்குது. ஆட்கள் போயிட்டு வந்துக்கிட்டு இருக்காங்க. நாமளும் இதில் போக போகிறோம். இதுதான் நான் வந்த வழி, கோயிலுக்கு மேலே ஏறின வழி பார்த்துக்குங்க. நான் பைக்கில் தான் வந்தேன், அது கொஞ்சம் ஜாலியாக தான் இருந்தது. இது கோயிலுடைய என்ட்ரன்ஸு.
இந்த இடத்த சொர்ணமலை அப்படின்னு அவங்க சொன்னாலும், அதாவது சொர்ணமலைனா தங்கமலைன்னு வச்சுக்கோங்க.
வாங்க உள்ளார போகலாம்.
ஆனால் இது மலை கிடையாது, ஒரு குன்று தான். இந்த குன்று மேலே தான் இந்த கோயில் அமைக்கப்பட்டிருக்கு.
இந்த இடத்துல தார் ரோடு இருக்குது. எல்லாம் கிரிப்பாக தான் இருக்குது, ஒன்றும் பிரச்சனை இல்லை. பக்கத்தில் சைடில் வந்து இது கல் பதிச்சு வச்சுருக்காங்க, பவர் பிளாக்கு. வரிசையாக நிழல் தரும் மரங்கள் கோயிலுக்கு இன்னும் அழகு சேர்க்குது.
இந்த கோயில் வரலாறு ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருக்குங்க. இந்த பகுதி வியாபாரிகள் இலங்கையில் பெரும்பாலும் வியாபாரம் பண்ணி வந்திருக்காங்க. அப்போ அவங்க கண்டி கதிர்காமம் முருகன் கோயிலுக்கு போகிறது வழக்கமாக வச்சுருந்துருக்காங்க. அவங்களுக்கு நல்ல காரியங்கள் நடந்ததுனால, அது மட்டும் இல்லாமல் அங்கே இவங்க போகும்போது நடை சாத்தப்பட்டே இருக்குமா பெரும்பாலும். அதனால் இவங்களுக்கு ரொம்ப சங்கடமாகி அங்கேருந்து ஒரு பிடிமண் எடுத்து கொண்டு வந்து இங்கே ஒரு கதிர்காம முருகன் கோயிலை கட்டிடலாம் அப்படின்னு நினச்சிருந்துருக்காங்க. அதுபடி மண்ணை எடுத்துகிட்டு வந்து இங்கே கட்ட ஆரம்பிச்சிருக்காங்க. அப்போ அந்த பக்கம் உள்ள ஒரு முனிவர் வந்து அந்த இதுக்கு இடையில் பாருங்கள், வேல் முருகான்னு போட்டிருக்குல்ல, அதை தான் இப்போ நான் சொல்ல போகிறேன். இது கதிரேசன் கோயில்னு சொல்லுவாங்க, ஆனால் வேல் முருகான்னு போட்டிருக்காங்க, அதை இப்போ சொல்ல போகிறேன் பாருங்கள். அப்போ ஒரு முனிவர் வந்து இல்லை தரையில் வைக்க வேணாம், பக்கத்தில் இருக்க குன்று மேலே வைப்போம், இந்த குன்றுக்கு பேர் வந்து சொர்ணமலை அப்படின்னு சொல்கிறாங்க. இங்கே கொண்டு வந்து நம்ம கோயிலை வச்சுருவோம், ரொம்ப ப்ராப்ளம் ஆகிடும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. அதன்படி இங்கே வைக்கும்போது முருகனுடைய சிலை வைக்கிறதுக்கு பதிலாக அவருடைய வேலாயுதம் இருக்குல்ல, அதை தயார் பண்ணி ஐம்பொன்னால் அதை செ செஞ்சுருக்காங்க. செஞ்சு அதைத்தான் மூலவராக பிரதிஷ்டை பண்ணி வச்சுருக்காங்க. வேறு எந்த கோயிலையும் இது முதல்ல நீங்கள் பார்த்துருக்கீங்கன்னா பார்த்துருந்தவங்க கமெண்ட்டில் சொல்லுங்கள். நான் பார்த்ததில்லை. முருகன் சிலைக்கு பதிலாக வேலு தான் இங்கே மூலவராக இருக்குது. இவ்வளவு அமைதியாக இருக்கேன்னு நினைக்காதீங்க. விசேஷ நாட்களில் ஆயிரக்கணக்கான கூட்டம் வருமா இங்கே.
எது ஓ இது வழியும் பாதை போகுது. ஆனால் இது வண்டிகள்லாம் போகிற பாதை இல்லை, ஆட்கள் ஏ ஏறி இறங்கி வேறு பாதை தான். பாருங்கள் கோவில்பட்டி எப்படி இருக்குது அப்படின்னு. எம்மே, இது பெரிய ஊராக தான் இருக்கும் போல இருக்குது.
அதே போல் இந்த பாதையை பாருங்கள். இது பை பைக்குகளோ வாகனங்களோ எதுவும் போகாது, ஆட்கள் நடந்து போகிறது, படிக்கட்டுலாம் இருக்கும் போல் இருக்குது. கிரிவல பாதைன்னு சொல்கிறாங்களே, அது இதில் தான் வந்து ஏறும் போல் இருக்குது. முருகன் கோயில்லையும் கிரிவல பாதை இருக்கிற ஒரு இடமா இதை நான் பார்க்குறேன்.
கோயிலுடைய முகப்பா
வேறு எங்கேயும் நான் பார்த்ததில்லை.
முகப்பு மாதிரி தான் இருக்குது.
நீங்கள் பார்த்துருந்தீங்கன்னா கமெண்ட்டில் சொல்லுங்கள். இதுதான் மெயின் வியூ, பார்த்துக்குங்க. நான் சரவணன் இல்லாமல் பைக்கில் ஒத்தையில் போனதுனால என்னைய ஃபோட்டோ எடுக்கிறதுக்கு யாரும் இல்லை. அப்போ இங்கே ஒரு ஃபேமிலி ஃபோட்டோ எடுத்துக்கிட்டு இருந்தாங்க. அவங்கள்ட்ட ரிக்வஸ்ட் பண்ணி என்னைய நான் இங்கே வந்திருக்கேன் அடையாளத்துக்கு ஒரு ஃபோட்டோ எடுக்கிறதுக்கு நான் அவங்கள்ட்ட கேட்டேன். அவங்களும் சரி எடுத்தாரேன்னு எடுத்து கொடுத்தாங்க.
தம்பி ஒரே ஒரு ஃபோட்டோ எடுத்து கொடுக்க முடியுமா? ஃபோட்டோ எடுக்க வேணாம், வீடியோ போயிட்டுருக்கு. இந்த இடத்துல எப்படி அப்படி பிடிச்சா போதும். ம் நான் கொஞ்சம் தெரியுதா தம்பி?
நல்லா தெரியுது. கோயிலோட கவராகி தெரியுது.
சூப்பர்.
பிளாஸ்டிக்கு முற்றிலும் தடைன்னு நிர்வாகம் எழுதி போட்டிருக்கு. பக்தர்களுடைய மனசாட்சிக்கு நான் இதை விட்டுறேன், அவங்க தான் பார்த்துக்கிறணும்.
கொஞ்சம் இந்த குன்றுக்கு சொர்ணமலைன்னு சொல்கிறாங்க. இந்து சமய அறநிலையத்துறை அருள்மிகு சொர் சொர்ணமலை கந்த கதிரேசன் திருக்கோயில் கோயில்பட்டி. அறிவிப்பு: நெகிழி பிளாஸ்டிக் இதெல்லாம் இங்கே போடக்கூடாது, தடை செய்யுதுன்னு போ சொல்லியிருக்காங்க. ஆனால் அதை உள்ளே ஏதோ கோயில் வேலையெல்லாம் நடந்துகிட்டு இருக்கும் போல இருக்குது.
இந்த கதிரேசன் கோயிலில் பிரதி மாதம் பௌர்ணமி எங்கும் கிரிவலம் நடக்குது. பார்த்தீங்களா, கதிரேசன் டெம்பிள்னு சொன்னாலும் வேல்முருகான் தான் எழுதி போட்டிருப்பாங்க. ஏன்னா வேல் தான் இங்கே மூலவர். கிரிவலம் பௌர்ணமி அப்போ அடிவாரத்தில் உள்ள விநாயகர் சன்னதியிலிருந்து மாலை ஐந்து முப்பதுக்கு தொடங்கி ஒரு ரவுண்ட் அடித்து மேலே உள்ள முருகன் கோயிலில் போய் முடியுது.
அவ்வளோதான். இதுக்கு மேலே உள்ளே வந்து நம்ம ஃபோன் பயன்படுத்த முடியாது.
இது தவிர மாத விழாக்கள்ங்கிறது திருக்கார்த்திகை, தைப்பூசம், மாசி மகம், பங்குனி உத்திரம்னு தொடர்ந்து நடந்துக்கிட்டு தான் இருக்குது.
அதனால் இதை ஆஃப் பண்ணிக்கோங்க. ஒரே ஒரு பைக்.
கதிரேசனை தரிசிச்சுட்டு அப்படியே கோவில்பட்டி பழைய பஸ் ஸ்டாண்டுக்கு வந்தேன்.
இதுதான் கோவில்பட்டி பழைய பஸ் ஸ்டாண்டு. புது பஸ் ஸ்டாண்டு நியூ டவுன் அப்படிங்கிற ஏரியாவில் இருந்தால் கூட நான்கு நான்கு வழி சாலையில் தான் இருக்குது. இருந்தாலும் இந்த பஸ் ஸ்டாண்டை அவங்களால கைவிட முடியல. ஏன்னா இதுதான் ஜனரஞ்சகமான இடமா இருக்குது. அதனால் எல்லா பேருந்துகளும் இங்கே தான் வந்துட்டு போயிட்டுருக்கு. புது பஸ் ஸ்டாண்ட்லேருந்து பழைய பஸ் ஸ்டாண்டுக்கு வர்ற அதே பாதையில் வந்துக்கிட்டே இருந்தீங்கன்னா பஸ் ஸ்டாண்டை கடந்து வந்த உடனே இந்த ஜங்ஷனில் இது வழியே படி வழியே ஏறி போனோம்னா செண்பகவல்லி கோயிலுக்கு போயிடலாம். ஆனால் நம்ம டூ வீலரில் வந்திருக்கோம் அப்படிங்கிறதுனால இந்த இந்த பக்கம் தெரியுதுல்ல, அந்த பாதையில் கொஞ்சம் சுற்றி போய் அந்த பக்கம் இங்கே வந்து சேரணும். இது கோயிலுக்கு பின்னாடி வந்து சேரும். இந்த கோவிலும் ஒரு இரட்டை கோபுர வகையை சேர்ந்தது தான். விசேஷ நாட்களில் வாகனங்கள் நிறுத்துறதுக்காக இவ்வளோ பெரிய இடம் இங்கே உருவாக்கி வச்சுருக்காங்க. இந்த இடத்துல ஒரு தேர் நிற்கிது, அதாவது பெரிய கோபுரத்துக்கு முன்னாடி. இங்கே இருக்கிற சிவன் பூவநாதருங்கிற பேரில் அழைக்கப்படுறாரு. அது ஏன்னா ரெண்டு பாம்பு லீடர்ஸ், அதாவது நாகப்பாம்பு லீடர்ஸு பூவன மலர்களால் சிவனை வழிபட்டிருக்காங்க. அதனால் பூவநாதர்னு பேர் வந்ததுன்னு சொல்கிறாங்க. சிவன் தான் பெரிய தலை, இருந்தாலும் இங்கே முக்கியத்துவம் கொடுக்கப்படுறது வந்து உமையவள் தான், அதாவது செண்பகவல்லிங்கிற பேரில் இருக்காங்க. மதுரை மீனாட்சி அம்மனுக்கு அப்புறம் பிரபலமாக இருக்கிறவங்க அந்த செண்பகவல்லி தான். இங்கே தான் முக்கியத்துவம், அதாவது கோவில்பட்டியில். கோயில் அழைக்கப்படுறது செண்பகவல்லி அம்மன் உடனுறை பூவநாதர்னு தான் சொல்கிறாங்க. இந்த கோயிலும் ரொம்ப பழமையானது, ஆயிரம் வருஷத்துக்கு மேலே இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதாவது ஒரு சிவகுழுவை சேர்ந்த ஒரு வாமனன்கிற ஒரு மன்னன், அதாவது வெம்பக்கோட்டை மன்னன், அவனை வந்து நந்தி சபிச்சிருச்சான். எதுக்கோ என்ன காரணத்துக்காக சபிச்சிச்சுன்னு தெரியாது. அப்போ அந்த சாபம் தீரணும் இல்லையா, அதனால் ஒரு கடவுளின் ஆணைப்படி இந்த கோயிலை கட்டி எழுப்புனதாக சொல்லப்படுது. செண்பக மன்னன் பெயர்லேயே தாயாருக்கு செண்பகவல்லின்னு பேர் வச்சு இந்த கோயில் விளங்கியிருக்கு. இதில் முக்கியமான விஷயம் என்னென்னு கேட்டிங்கன்னா, ஏழு அடி உயரத்தில் செண்பகவல்லி அம்மா நின்றுக்கிட்டு தான் இருப்பாங்க. ஆனால் இவங்களுக்கு அலங்காரம் செய்யும்போது, பூஜை சமயங்களை அலங்காரம் செய்யும்போது அமர்ந்த நிலையில் வச்சு பண்ணுறாங்களாம். பொதுவாக இந்த மாதிரி கோயில்களில் எங்கேயும் வேறு எங்கேயுமே எந்த வடிவத்தில் அருள் பாலிச்சு நிற்கிறாங்களோ அல்லது உட்காந்துருக்காங்களோ அதே வடிவத்தில் தான் பூஜை இதுகளுக்கு அலங்காரம் பண்ணுவாங்களாம். இங்கே மட்டும் அம்மா நின்றுக்கிட்டு இருக்காங்க, ஆனால் பூஜை புனஸ்காரம் அமர்ந்த நிலையில் செய்கிறதா. நான் என் வெளியிலேருந்து இந்த கோபுரங்களை படம் பிடிச்சிக்கிட்டு இருக்கும்போது இந்த பெரிய கோபுரத்தை சுற்றி சுற்றி பறவை கூட்டம் சுழண்டுக்கிட்டே இருந்தது. எனக்கு வியப்பாக இருந்துச்சு, என்னடா கோபுரத்தையே சுற்றிக்கிட்டே இருக்கேன்னு அருகில் இருந்த ஒருத்தர்கிட்ட கேட்டேன். அவர் ஒரு கதை சொன்னார், அதாவது நல்லபடியாக இன்றைக்கி வாழ்க்கை நடந்து முடிஞ்சதுக்காக நன்றி சொல்கிறாங்க அப்படின்னு. உண்மையாக பொய்யான்னு தெரியல, ஆனால் சுவாரஸ்யமாக இருந்தது. இங்கே செண்பகவல்லி அம்மனுக்கு தான் முக்கியத்துவம். அதனால் முதல்ல அவங்கள தான் தரிசனம் பண்ண போகணுமா, இது வழியாக தான் போகணும், பார்த்துக்குங்க. அதாவது பெரிய கோபுரத்துக்கு பக்கத்தில் ஒரு சின்ன கோபுரமாக இருக்கும், அது வழியே உள்ளே போகணும். பிரம்மாண்டமான கோயிலாக இருக்குது உள்ளுக்குள்ளே.
இந்த அம்மனை வந்து தரிசனம் பண்ணால் அவங்க மனசில் என்ன நினைக்கிறாங்களோ அந்த காரியம் நிறைவேறும். ஆனால் அவங்க பக்தியோடு இருக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. உள்ளுக்குள்ளே ஒரு இடத்துல வரிசையாக அறுபத்தி மூணு நாயன்மார்களும் இருக்காங்க. அவங்களுக்கு தினமும் பூக்கள் மாற்றிடுறாங்க, பூ மாலையை மாற்றிடுறாங்க. சில பக்தர்கள் மாவிளக்கு பூஜை நடத்திட்டு இருந்தாங்க. அந்த அம்மாவை கவனிங்க, அங்க பிரதட்சணம் மாதிரி அடிப்பிரதட்சணம் செஞ்சுக்கிட்டு போயிட்டுருக்காங்க பாருங்கள். நான் உள்ளுக்குள்ளே போய் சாமி தரிசனம் பண்ணிவிட்டு அப்படியே இந்த பெரிய கோபுரம் வழியாக வெளியில் வந்துட்டேன். கொஞ்ச நேரம் இந்த கோயிலுடைய உட்புற அழகை ரசிச்சுக்கிட்டு இருங்க, நான் விஷயத்தை சொல்கிறேன். கதிரேசன் கோயில் என்ற வேல்முருகனை பார்க்க வர்றவங்களும், செண்பகவல்லி அம்மன் உடனுறை பூவநாதர் கோயிலுக்கு வரணும்னு நினைக்கிறவங்களும் ரொம்பவும் சிரமப்பட தேவையில்லை. நான்கு வழி சாலையில் தான் இந்த கோவில்பட்டி இருக்குது. திருநெல்வேலி, தூத்துக்குடி இந்த பகுதியிலேருந்து வரவங்களுக்கு சுமார் அறுபது கிலோமீட்டர் தான். மதுரையிலேருந்து போகணும்னு நினச்சிங்கன்னா ஒரு நூறு கிலோமீட்டருக்குள்ளே வருது, அவ்வளோதான். நான் முதல்ல கதிரேசன் டெம்பிளுக்கு போயிட்டு அப்புறமா செண்பகவல்லி அம்மன் கோயிலுக்கு வந்தேன். அதனால் இந்த பக்கம் முடிச்சுட்டு கோபாலபுரம் வழியாக நான் முத முதல்ல காட்டனில் கோவில்பட்டிக்கு உள்ளே நுழையும் போது பின்னாடி சொல்கிறேன்னு அந்த வழி வழியாக நான் மெயின் ரோட்டை பிடிச்சிட்டேன். நான் பயன்படுத்தின வழி தெற்கிருந்து வரவங்களுக்கு வசதி. மதுரை பக்கம் இருந்து வரவங்க முதல்ல இந்த கோயிலுக்கு வந்துட்டு அப்புறமா கதிரேசன் கோயிலை பார்த்துட்டு நான்கு வழி சாலையை பிடிச்சி திரும்பி போயிடலாம். இந்த கோவில்பட்டி என்ற ஊர் தூத்துக்குடி மாவட்டத்தில் இருந்தாலும் எங்கள் விருதுநகர் மாவட்டத்துடைய எல்லையில் தான் அமைஞ்சிருக்கு. இதெல்லாம் சொன்னேன். கோவில்பட்டியில் இன்னொரு சிறப்பு இருக்குது, கடலை மிட்டாய். கோவில்பட்டி கடலை மிட்டாய்னா வேர்ல்டு ஃபேமஸ்ஸு. சரிங்க, இந்த வீடியோ பிடிச்சிருந்தாலும் பிடிக்காத இருந்தாலும் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இதுவரை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மீண்டும் ஒரு வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.